Guys, உங்க thamos எல்லாம் போறீங்க. இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன வச்சுங்க, pure battery lithium battery service வந்திருக்கு, ஓகேங்களா? யார் ஒரு பேட்டரி சர்வீஸ் வந்திருக்கு, எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பொறுத்தே வெட்ட போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னா பாட்டி கொடுத்துருந்தாப்புல, ஓகேங்களா? பாட்டி கொடுத்துருந்தாப்புல ஒரு பேட்டரி பிரிச்சாச்சு, ஒரு சீரிஸ் டெத்தாக இருக்குது. அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? கட் பண்ணி எடுத்துட்டு அவர் பார்த்தீங்கன்னா டெப்டி கலெக்டர், ஓகேங்களா? அவர் டெப்டி கலெக்டராமா நம்ம ரெடி பண்ணி நீட்டாக அனுப்பிச்சு விட போகிறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம பிரித்து சர்வீஸ் பண்ணிடலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒயர் கட் பண்ணிவிட்டு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இது இவரோடது, அவர் ஃபோன் நம்பர் கூட அதே இருக்குது, ஓகேங்களா? அவர் ஃபோன் நம்பர் இது டீட்டெயில். அவர் காட்ட சொன்னாப்புல அவரோட பேட்டரி தெரியணும், அதுக்காக அவர் பேட்டரிக்காக பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பிரிக்க போகிறோம். கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்குவோம். அப்புறம் பார்ப்போம், ஓகேங்களா? கட் பண்ணாமல் எடுக்கலாம், ஓகேங்களா? கட் பண்ணி எடுத்தால் தேவையில்லாமல் இதாகும். கட் பண்ணி எடுத்தால் உங்களுக்கு இது மாதிரி நீட்டாக எடுத்துக்கலாம். மெழுக இந்த மாதிரி ஆயில் எடுத்துக்கலாம். திருப்பி வெல்டிங் பண்ணி கொடுத்துருவோம், ஓகேங்களா? உங்கள் பேட்டரி இருந்தாலும் அனுப்பிச்சு விடுங்க, நீட்டாக சர்வீஸ் பண்ணி தரோம், ஓகேங்களா? அடுத்து இங்கே ஒரு பேட்டரி இருக்குது, அடுத்து இன்னொரு பியூர் பேட்டரி இருக்குது, ஓகேங்களா? இங்கே ஒரு பேட்டரி இருக்குது, அடுத்தது அங்கே ஒரு பேட்டரி இருக்குது. எல்லா பேட்டரியும் இப்படி சர்வீஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? சவுண்ட் சத்தமாக கேட்குதுங்களா? மறக்காம லைக் பண்ணுங்க. வா நம்ம ஒரு பேட்டரி பிரிப்போம், ஓகேங்களா? இப்போ இந்த பேட்டரி டெத் ஆயிடுச்சு, ஆம்பியர் கொடுத்துருந்தாப்புல டெத் ஆயிடுச்சு சுத்தம் பேட்டரி. இப்போ நம்ம இதை பிரிப்போம், ஓகேங்களா? பிரித்து முடிச்சுட்டு சீரிஸை மாத்திரம் வேணாலும் சொல்லுங்க, வீடியோ போடுறேன், ஓகேங்களா? மறக்காம கேளுங்க. இப்போ அதை கட் பண்ண பார்ப்போம். ஒரு சைடு கட் பண்ணியிருக்கோம், ஒரு சைடு கட் பண்ணியாச்சு. இன்னொரு கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பிளேடு தேஞ்சு போச்சு, பிளேடு மாற்றணும், ஓகேங்களா? பிளேடு மாற்றி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது மாதிரி கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்க, இது மாதிரி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா நீட்டாக டாக்கா வச்சு வெல்டிங் பண்ணிக்குவோம், ஓகேங்களா? இது மாதிரி கட் பண்ண போகிறோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கொடுமுடியில் இருக்கு, ஓகேங்களா? உங்களுக்கு அனைத்து ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு போட்டிருக்கோம் பேட்டரியில், இப்போ இன்னொரு போர்டு போட்டு எடுக்கணும், ஓகேங்களா? பிளேடு பற்றி தீர்ந்து போச்சு. இப்போ பிளேடு பற்றி நான் வாங்கிட்டு வந்துட்டு உங்களுக்கு அடுத்த அப்படி வீடியோ காட்டுறேன். இப்போ அனைத்து சர்வீஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். எலக்ட்ரிக்கல் சர்வீஸ் நம்ம ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 250 வண்டி இறக்கி சேல்ஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? உங்களுக்கு செகண்ட்ஸ் வண்டி வேணாலும் சொல்லுங்க, வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா பியூர் வண்டி உங்களுக்கு அடுத்து ஈப்ளூட்டோதோ ஓலா வண்டிக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாமான் கிடைக்கும். வண்டி நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோம், ஓகேங்களா? thamos battery works பார்த்தீங்கன்னா வண்டி சேல்ஸ் பண்ண போகிறோம். வண்டி வேணும்னு வாங்கிக்கலாம், நேராக வந்து செக் பண்ணி ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, அடுத்து நம்ம எக்ஸல் டிவிஸ் எல்லாம் கன்வர்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீட்டாக பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம சர்வீஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பார்ப்போம். எனக்கு பிளேட் வாங்கிட்டு நம்ம அப்படி காட்டுறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க, மறக்காம ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க, ஓகேங்களா? கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ ஒன்று நினச்சி மாதிரி வச்சுங்க, பிளேட் மட்டும் வாங்கணும், ஓகேங்களா? பிளேட் வாங்கிட்டு வந்து இதை கட் பண்ண போகிறோம். வாங்க இப்போ பிளேடு வாங்க, இப்போ கிளம்ப ஷாப் போயிட்டு வருவோம், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம போகிறக்கு இங்கே இப்போ இங்கே வாங்கி எதில் போகலான்னு தெரியல, எதில் போகலான்னு தெரியல, ஏன் வண்டி இருக்குது. இப்போ இதில் போவோம்.
பார்த்தீங்கன்னா எம்டியில் போவோம், ஓகேங்களா? பக்கம் போகிறப்பல நம்ம இறக்கலாம் சாப்பிட்டு, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இறங்கிட்டோம். இப்போ நம்ம போய் வாங்கிட்டுருவோம். பார்த்தீங்கன்னா சீராப்பில் வண்டி, ஓகேங்களா? இப்போ நம்ம எடுத்து பிளேடு வாங்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வாங்க கிளம்புவோம். வீடியோ மேலே பண்ணுவோம்ல. போயிட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. நம்ம பிளேடு வச்சு சேஞ்ச் பண்ண போகிறோம். அப்புறம் வீடியோ பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. வண்டி நல்லா தெரியுது. கொஞ்சம் ஒரே தர போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ பிளேடு வாங்கி வச்சுக்கோங்களா? இதான் வந்து பிளேடு. இப்போ வாங்க நம்ம கட் பண்ணி ஆரம்பிப்போம். கைஸ், உங்கள் பேட்டரி நீட்டாக பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஜம்முன்னு பண்ணிக்கலாம். thamos battery works, ஓகேங்களா? எல்லா பேட்டரியும் சரி பண்ணி கொடுத்துருவோம். சரிங்க, பிளேட் மாற்றிட்டு உங்களுக்கு அப்படியே கட் பண்ண ஆரம்பிப்போம், ஓகேங்களா? மொத்தம் 3 பேர் இருக்கிறாங்க. 3 பேர்த்தையும் போட்டுருவோம், ஓகேங்களா? பிரித்து ஒன்றா போடுவோம். வந்து தர மாட்டீங்களா? பார்த்தீங்கன்னா கட்டியாச்சு, ஓகேங்களா? Blade out. பார்த்தீங்கன்னா பியூர் பேட்டரி கட் பண்ண போகிறோம், ஓகேங்களா? கட் பண்ணி ரெடி பண்ண போகிறோம். ஜம்முன்னு ரெடிங்களா? நீட்டாக வந்துடும், ஓகேங்களா? நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிளாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றும் ரெடி பண்ணுவோம். அடுத்த வீடியோ பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும். உள்ள பார்த்தீங்கன்னா செல்லு பக்கா குவாலிட்டி, ஓகேங்களா? செல்லு கண்டிஷன் பக்கா இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி கட் பண்ணியாச்சு. அவரோட பேட்டரியோட பீஸ் இதே, ஓகேங்களா? தனி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கோம், ஓகேங்களா? பார்த்து ஹேண்டில் பண்ணணும். தீ பிடிச்சதுன்னா தாங்காது.
என்ன பார்த்துச்சுன்னா ரொம்ப டைட் ஓகேங்களா? கைஸ் பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்துட்டு ஓகேங்களா? ஒரு வெளியே எடுத்தாச்சு, அப்படியே எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தீ பிடிச்சாலும் பிடிக்கும் பார்த்து. பார்த்தீங்கன்னா பேட்டரி கட் பண்ணி எடுத்துட்டோம் ஓகேங்களா? இப்போ நம்ம சீரிஸ் மாற்ற போகிறோம் ஓகேங்களா? சீரிஸ் மாற்ற போகிறோம், மாற்றுவோம், வச்சிருவோம் ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா அப்புறம் வச்சிருவோம். அடுத்து இன்னொரு பேட்டரி வைப்போம். இந்த பேட்டரியோட பாக்ஸு வெல்டிங் அடிக்க போடணும் ஓகேங்களா? பண்ணிக்கலாம். அதை பிரிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்கு, இதை பிரிச்சிருவோம். இதை பிரிப்போம் ஓகேங்களா? இந்த பேட்டரி பார்த்து பிரிச்சுக்கலாங்களா? உங்கள் பேட்டரி அனுப்பிச்சுடுங்க ஓகேங்களா? Thamos battery works உங்கள் பேட்டரி நீட்டாக அனுப்பிச்சுடுங்க. சர்வீஸ் பண்ணி அனுப்பிச்சுட்றேன். தாராளமாக கிடையாதுங்க சார் காய்ஸ். ஜம்முன்னு அடிங்களா ஓகேங்களா? thamos battery ஒர்க்ஸ்னால் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். 10 வருஷம் வாரண்டி தரமா ஒரு பேட்டரி செய்யக்கூடாது. அடுத்து நம்ம தருவோங்க 10 வருஷம் வாரண்டி. அடுத்து பார்ப்போங்களா? அடுத்து உங்களுக்கு எல்லாமே கம்பெனிலேருந்து எல்லா பேட்டரி வந்து நம்ம சர்வீஸ் பண்ணிக்கலாம். இந்த பேட்டரி என்னோட பாக்ஸு நீங்கள் வச்சுக்கோங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுவோம். இதை கட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா கட் பண்ண ஸ்டாப் பண்ணுறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோடு போட்டிருக்கோம். அடுத்து இங்கே ஒரு கோடு போட்டு எடுத்தோம்னா பேட்டரி ஓகே ஓகேங்களா? பிரித்து எடுத்துடலாம். இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா சுத்தமாக வேஸ்ட்டு. ஒரு வோல்ட் வெளிச்சு கூட வரல. இவ்வளோதான் பேசுறேனே, ஒரு லைக் போடுறீங்களா? இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா ஒரு வோல்டேஜ் கூட இல்லைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க ஃபுல் டெத்து. இப்போ நம்ம ரெடி பண்ண போகிறோம். thamos battery சார்பாக பேட்டரி அனைத்தும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ரெடி பண்ணி வாங்க, ரெடி பண்ணுறப்ப அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி கோடு போட்டு இப்படி எடுத்துடலாம். வாங்க பாப்பா. அதையும் எடுத்தாச்சு. சரி, பாத்தீங்களா, நேர் பண்ணிட்டோம் ஓகேங்களா? இந்த பேட்டரிலாம் மெழுகுதுன்னா மெழுகு லைட்டாக தீ படிச்சுட்டா போதுங்க, சும்மா விடாது. இதெல்லாம் பார்த்து கரெக்டாக பண்ணும், இல்லைனாச்சுங்க தீ குளிப்போம் பேட்டரி. அதனால மெழுகு பார்த்தீங்கன்னா வச்சுங்க லைட்டாக போட்டுச்சுன்னா தீ குளிக்கும். அந்த அளவுக்கு இதாங்க. இப்போ கடையை வச்சு பண்ணுறோம்னா அந்த அளவுக்கு தில்லு வேணும். அந்த தில்லு இருந்தால் மட்டும் தான் இறங்க முடியும், இந்த களத்தில் இறங்க முடியும். அந்த அளவுக்கு வெறி இருந்தால் மட்டும் தான் இறங்கி செய்ய முடியும் ஓகேங்களா? இது அவ்வளோ டேஞ்சரான வேலை தான். சும்மா நினைக்காதீங்க. நீங்கள் நம்ம யூடியூப்ல பார்க்குறீங்களா, டேஞ்சரான வேலை இதெல்லாம். லைட்டாக டச் ஆச்சுன்னா முடிஞ்சுதுங்க, கதை முடிஞ்சுது. அதனால நான் சொல்கிறேன், பார்த்து எடுங்க ஓகேங்களா? இப்போ நான் பிரிச்சாச்சு, வாங்க பிரிச்சு சொல்லி எடுத்துருவாங்களா? பாடி மட்டும் டச் ஆச்சுன்னா குபுனுடைய புஷ்வானா புகையிற மாதிரி போக ஆரம்பிச்சிடும். எடுத்தாச்சு காய்ஸ், ஒன்றும் கவலைப்படாதீங்க, வந்துச்சு அவ்வளோதான், அவ்வளோதான் ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், கஷ்டமான வேலை, இஷ்டப்பட்டு செய்யுங்க, நீடிச்சு உழைக்க ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இதே வெல்டிங் பண்ணிக்கலாம் ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா வெல்டிங் பண்ணியிருக்காங்க உள்ள டேகப்பு, அதனால உடஞ்சிக்கிச்சு, இன்னும் வளையாது. இதையும் வெல்டிங் கொடுத்துடலாம், அப்படி படிச்சு அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா ரெண்டாச்சு. இது பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி, இது அதாவது டெப்டி கலெக்டர் அவரோட பேட்டரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சும்மா சர்வீஸ் வந்தது, இதை நம்ம உரம் வச்சிருவோம். அடுத்து இதை பார்ப்போம் ஓகேங்களா? இதை பார்த்துருவோம். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பேலன்சிங் பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா பேட்டரி சுத்தமாக செத்து எதுக்கோ பிரித்து வைப்போம் ஓகேங்களா? எதுக்கோ பிரித்து வைப்போம், எதுக்கோ ஆகும். பிரித்து வச்சோம்னா பாட்டிட்டு காட்டலாம், நான் அது இருந்தால் காட்டலாம். அதனால் நம்ம இதை பிரித்து வச்சிருவோம் ஓகேங்களா? சும்மா வச்சுருந்தா ஒன்றும் பண்ண முடியாது, இது உள்ள பூரா இத்து போய் மெழுகாதான் போவோம். அதனால் பிரித்து வச்சா அடுப்பு காய்ச்சா போட்டு எரிக்கலாம் மெழுகு, இல்லைன்னா மூத்தி வீடா தீ போட்டு நிலவு அப்படிங்கிற ஆகி போயிடும். அதனால மெழுகு எதுக்கு யூஸ் ஆகும் ஓகேங்களா? மெழுகு யூஸ் ஆகும். இந்த பிஎம்எஸ் போர்டு பார்ட்டிக்கிட்ட இந்த பேட்டரியை பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஒரு 2000 3 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு புது பேட்டரி போட்டு கொடுத்துட்டோம்னா நம்ம இந்த பிஎம்எஸ் போர்டு ஏரோ சயின்ஸ் கேட்டால் வித்துடலாம். பாக்ஸு எப்படி இருந்தாலும் 1000 ரூபா வந்துடும். நம்ம புது பேட்டரி பாக்ஸ் வெல்டிங் பண்ணி கட்டிங் பண்ணி பாக்ஸ் போட்டு கொடுத்துடலாம். ஏன்னா நான் சொல்கிறேன் கேளுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுவாங்களா? இப்போ நம்ம பேட்டரி பிரிக்க போகிறோம். சும்மா வச்சிருந்தா இது வேலையே ஆகாது. எந்த பொருளுமே சும்மா இருந்தால் மதிப்பே கிடையாது, எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் மதிப்பு, புரியுதுங்களா? ரொம்ப பேசுறேன்னு நினைக்கிறேன். அது நான் பேசுனீங்க, அது தொழில் பிஸ்னஸ்ல அப்படியே தானாக வருது. மறக்காம சொல்லி லைக் பண்ணுங்க. வாங்க பேட்டரி பிரிப்போம் ஓகேங்களா?
கூடிய சீக்கிரம் லடாக் போக போகிறோம். thamos பேட்டரி ஒர்க்ஸ் அனைத்து பிரான்ச் உலகமெல்லாம் டெல்லியிலேருந்து எல்லாமே ஓப்பன் பண்ண போகிறோம் ஓகேங்களா? எல்லாம் உங்களை நம்பி தான் ஜம்முன்னு இருக்கும் ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக் ரீசார்ஜ் பண்ண போகிறோம். உங்கள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஆட்டோமேட்டிக் ரீசார்ஜ் பண்ணி சும்மா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அது மாதிரி பண்ண போகிறோம். மறக்காம சொல்லி லைக் பண்ணுங்க. வாங்க அடுத்து நம்ம இந்த பேட்டரி பிரிச்சு முடிச்சுட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்து சர்வீஸ் பண்ணுறத வீடியோ எடுக்க முடிச்சா எடுக்கிறேன். எடுத்து அட்டாச் பண்ணுறோம் பார்ப்போம் ஓகேங்களா? வாங்க முடிச்சு பிரிச்சு இறஞ்சிடலாம். பாப்பா பார்த்துறேன். இன்னைக்கு எடுக்கலையா வீடியோ? கேமராமேன் வீடியோ எடுக்கிறான் எப்படி அவர் ஒரு கமெண்ட் போடுங்க, நல்லா இருக்கிறான் இல்லையான்னு. கபடியில் வச்சு எடுத்துக்கிறேன் கேமராவை. ரைட், பார்த்தீங்கன்னா பேட்டரி வெட்டியாச்சு. இப்போ நான் பிரிக்க போகிறேன் புரியுதா? பார்த்தீங்கன்னா பிரிச்சுக்கலாம் ஓகேங்களா? வெட்ட போறப்ப பார்த்தீங்கன்னா வெட்டிட்டோம். உயிரை கொடுத்து வெட்டியிருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை ஓகேங்களா? இதுக்குள்ள தில்லு வேணும் வெட்டுறக்கு. நான் ஆல்ரெடி சொல்கிறேன், வெட்டுறதுக்கு பொறுமை வேணும். லித்தியம்ல லைட்டாக டச் ஆச்சுன்னா வச்சுங்க புஷ்வானம் ரெடி. அதனால பார்த்துங்க. பார்த்தீங்கன்னா வெட்டியாச்சு ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ஷன் பண்ண போகிறோம். புளியுங்கண்ணா இதுங்கண்ணா பார்க்க இது பாருங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் காய்ஸ். மொத்தம் 3 பேட்டரி பியூர் பேட்டரி பிரிச்சிருக்கோங்களா? 3 பியூர் பேட்டரி பிரிச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வர மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே இழுத்துருங்க வந்துடும். அப்பயும் இல்லையா வச்சிங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். வச்சு இழுத்தீங்கன்னா வந்துடும். அப்புறம் நீங்கள் போட்டு இப்படி அழகா எடுத்தீங்க வந்துருவோம்ல. ஆமா மின்னல் அப்படின்னு சொன்னா வந்துருவாப்புல. நீங்கள் எடுத்துட்டு இது ஒன்றுத்துக்கு ஆகாது ஓகேங்களா? இது ஒன்று எதுக்குமே ஆகாது, சுத்தமாக தெத்து. அப்படிங்கும்போது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஒருத்தர் உயிரோடு இருந்தால் தான் அவனை வச்சு இதை பண்ண முடியும். செத்தே போயிட்டான் அவனை வச்சு என்ன பண்ணுவீங்க? உதைக்கிறதா ஒரே வழி. வாங்க இப்போ அந்த பேட்டரி என்ன ஆகும் பார்த்தலாம். உயிரோட இது பேட்டரி உயிர் இல்லை, செத்தே இருந்துச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு காட்டுறாங்க.
பார்த்தீங்கன்னா 3 பாக்ஸ் ஓகேங்களா? வெளியே அடிச்சலாம். பார்த்துங்க, வோல்டேஜை காட்டுறதுங்க.
Thamos Alva Edison.
Thomas Alva தரிசனம் பறித்து கொண்டிருக்கிறார். சரியா கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிச்சாச்சு. பேட்டரி பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டோம் ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் செக் பண்ண போகிறோம். இது ரெண்டும் பார்த்தாலே தெரியும் ஓகேங்களா? செவ்வாழை செவ்வழைக்கனி அப்படிங்கும்போது பாருங்க, சொக்க ரதியை பார், பல பலன் இருக்குதுங்களா? வீல் பேட்டரி அளத்து பொறுத்த அளவுக்கும் நீங்கள் எங்கே வாங்கினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, பிரித்து பாருங்க. பிரித்து பார்த்துட்டு சும்மா பால்கோவா ஒரிஜினலாக இருக்கணும். இப்போ கண்டுபிடிச்சிங்க, பால்கோவா ஒரிஜினலாக இருந்தால் பேட்டரி கண்டிஷன் ஓகே. நல்லா யோசிச்சு பார்த்தீங்க, பால்கோவா கண்டிங்கன்னா அப்படி வெள்ளை வெள்ளைன்னு பால்கோவா இருக்கணும் ஓகேங்களா? இது பால்கோவா கிடையாது, நான் சும்மா பேசி சொல்கிறேன். இதுக்குன்னு கமெண்ட்ல வந்து டேய் அது பால்கோவா இல்லடா லிக்விட்னு சொல்லி கமெண்ட் ஒன்று வருவீங்க, அது வராமல் இருங்க. நான் சும்மா ஒரு பேசி சொல்கிறேன். பால்கோவா மாதிரி இருக்கா? பால்கோவா மாதிரி பல பலன்னு இருந்ததுன்னா பேட்டரி இந்த வேட்டில் பக்காவாக ரெடி பண்ணலாம். ரெடி பண்ணி 90 கிலோமீட்டர் வந்து 80 கிலோமீட்டர் அசராமல் கொண்டு வருவாங்க thamos பேட்டரி ஹவுஸ் ஓகேங்களா? இது அதே மாதிரி தான் பாருங்க, கண்டிஷன் பக்கா இருக்கும். அப்படிங்கும்போது இதை பாருங்க, மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா பால்கோவா கீஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு, துரு துருன்னு ஊத்துது. மேலே பாருங்க கண்டிஷனை, இந்த பிசுறு பிசுறா இப்படி ஒட்டா ஜாம் மாதிரி வரக்கூடாது, வந்தாவே முடிஞ்சது. இதை பார்த்தாலே தெரியலீங்களா? இது ரெண்டையும் பாருங்க, இது ரெண்டையும் பாருங்க, மூணையும் சூமில் காட்டுப்பா போக்கஸில் கேமராமேன் பாருங்க, மூணையும் பாருங்க. இது ஒயர்லாம் பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் பச்சை குத்திருக்காங்க ஒயருக்கு. அப்படிங்கும்போது பச்சை கலரில் அது பச்சை குத்துல ஒயர் போயிடுச்சு. இப்போ நம்ம வோல்டேஜ் செக் பண்ணிவிட்டு இதை நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் செக் பண்ணுவோங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக செக் பண்ணுவோம், எத்தனை வருதுன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா வெறும் 9.5 தான் வருது, 9.5 தான் வருது ஓகேங்களா? வெறும் 9.5 தான் வருது. 60 வோல்ட் பேட்டரி வெறும் 9.5 தான் வருது. அப்படிங்கும்போது சுத்தமாக திட்டு. இப்போ ஒவ்வொரு சீரியலாக செட் பண்ணுவோம் ஓகேங்களா? பாருங்க, ஃபஸ்ட்டு சீரீஸு, ரெண்டாவது சீரீஸு, அடுத்து மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறு. அதெல்லாம் சுத்தமாக இல்லைங்க, ஆறுலாம் சுத்தமாக இல்லை, ஆறில் சுத்தமாக வோல்டேஜ் இல்லை. அதான் அது நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிடும் ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி பால்கோவா பல பலன்னு வெள்ளையாக இருந்ததுன்னா பேட்டரி கண்டிஷன் ஓகே ரெடி பண்ணலாம். அப்படிங்கும்போதே இது சுத்தமாக வேஸ்ட்டு. இதை நம்ம பார்ட்டிக்கு சொல்லிடலாம் ஓகேங்களா? இது பார்ட்டி ரிட்டர்ன் கேட்டாலும் கொடுக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பிரிச்சாச்சு. இப்போ திருப்பி ரிட்டன் இப்படி அனுப்பிச்சுட்டோம்னா ஏதோ நான் இதை 9 வோல்ட்டில் ஏதாவது கூணு பற்றி மெழுகு அதுக்கு எரிஞ்சு போய் தீ பிடிச்சிருச்சுன்னா போடுவான் பாருங்க என் மேலே கேஸை. அதனால யாராக இருந்தாலும் பிரிச்சுட்டு இப்படி அனுப்பிச்சு விடாதீங்க. அப்புறம் கேஸு போட்டு நாங்களாலே வேண்டியது நீங்களாலே வேண்டியதும் பார்த்து சேஃபாக இருந்துக்குங்க ஓகேங்களா? பேட்டரி பிரிச்சுட்டிங்களா அவ்வளோதான்.
அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அப்படியே ஸ்கிராப் தான், நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இல்லை வேணும்னாலும் நேரில் வாங்க. நேரில் வந்து நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போவீங்களோ உங்களுக்கு எப்படி இருக்குதோ உங்களுக்கு வந்து பேக்கிங் பண்ணி நீட்டாக பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கிங்க. ஓகேங்களா? இப்போ நான் பார்சல் வச்சுக்க சொன்னா வச்சிட முடியாது, ஏன்னா செல்லு சுத்தமாக போயிடுச்சு. இதை நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒயரை மட்டும் எடுத்துகிட்டு, இந்த சென்ஸ் பிஎம்எஸ் ஒயர் மட்டும் எடுத்துகிட்டு வெளியே கடைக்கு மேட்டாக போட போகிறோம். மேட் போட்டு பேட்டரி கடைக்குன்னு விளம்பரப்படுத்துக்காக வேணால் யூஸ் பண்ணலாம். மித்தபடி எடைக்கு இப்போ வாங்குறதுக்கு அது போகல. மித்தபடி பாக்ஸு பிஎம்எஸ் இந்த ஒயர் மட்டும் தான் இந்த பேட்டரி ஓகே. ஓகேங்களா? இந்த பேட்டரி விட்டுருங்க. அந்த பேட்டரி நம்ம சர்வீஸ் பண்ண போகிற ரெண்டையும் அடுத்த வீடியோ வந்துடும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த மேட் போடுற மாதிரி இப்போ எடுத்து உங்களுக்கு அப்படியே காட்டுவேன், லைவாக காட்டுவேன். ஏன்னா இந்த ஒயர் பிரிக்காம இருக்கு. இது நான் தூக்கி வச்சு சால்டிங் வச்சு ஒயர் கனெக்ஷன் பண்ணி விட்டு தான் மேட்டை போட முடியும். ஆல்ரெடி ஒன்று போட்டிருக்கேன், வாங்க அதை காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 வோல்ட்டு. ஓகேங்களா? 6 வோல்ட் 45 ஏஹெச் பேட்டரி. பாருங்க மேட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா, மேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வோல்ட்டு கூட கிடையாது, ஒரு வோல்ட்டு கூட வரது கிடையாது பேட்டரிலாம். ஆனால் மேட்டை போட்டிருக்கோம், போட்டுக்கலாம், நல்லா நடந்துக்கலாம். ஓகேங்களா? ஒன்றும் ஆகாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வோல்டேஜ் கிடையாது. பார்த்தீங்களா? கடை பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கடை. வாங்க அப்படியே வெளியே இந்த கேமரா காட்டு. அது நான் கடை உங்களுக்கு ஃப்ளெக்ஸ் போர்டே காட்டிடுறேன். கடை ஃப்ளெக்ஸ் போர்டு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, பார்த்தீங்கன்னா கரூர் பைபாஸு, கரூர் பைபாஸ் தென்னீர் ரோடு. ஓகேங்களா? இந்த பக்கம் விட்டீங்கன்னா ஈரோடு. பார்த்தீங்கன்னா நம்ம கடை பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்க லொக்கேஷனு. ஓகேங்களா? thamos battery works. பார்த்தீங்கன்னா ரெண்டு கடை நம்மளுக்கு தான். மூணாவது கடை புக்கிங் ஆகிட்டு இருக்குது. ஓப்பன் பண்ண போகிறோம், ஓப்பன் பண்ணிடுவோம். சாமான் இறக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அது ஹை லெவல் பண்ண போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பல்சர் இருந்து எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா இல்லை ஏகப்பட்ட வண்டி இது ஆல்ட்ரு பண்ணுறதா thamos தாங்க. ஓகேங்களா? நீங்கள் பேட்டரியெல்லாம் சர்வீஸ் பண்ணி நீட்டாக பண்ணிக்கலாம். பேலன்சிங் வெல்டிங்கு. ஓகேங்களா? நீட்டாக பாருங்கள். பேலன்சிங் வெல்டிங் ஐஆர் வேல் டெஸ்ட் பண்ணி நீட்டாக பண்ணுவோம். வேணுங்கிறங்க இந்த விசிட்டிங் கார்டு கால் பண்ணுங்கள். இல்லையா நியூ டைப் ஆஃப் 2.0 இது கால் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் இருக்குது பாருங்கள், பார்த்து சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அவ்வளோ கைஸ், வீடியோ என்ன வரைக்கும் எடுத்து மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து நம்ம அப்படியே ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அது பேட்டரி பார்த்தீங்கன்னா சீரிஸ் மாற்றி ஒரு சீரிஸ் மாற்றியாச்சு. பேலன்சிங் இருக்கு எடுத்து விட்டாங்கன்னு வச்சுங்க, கன்ஃபார்ம் 110 போகாது, ஒரு 95 போகும். ஓகேங்களா? அவ்வளோங்க, வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க அந்த 3 பேட்டரியில் இது அவ்வளோதான் மேட்டுக்கு, மீதி 2 சர்வீஸு. இது ஒருத்தர் நம்மளை நம்பி அனுப்பிச்சு விட்டாப்புல, நல்லா பண்ணி தருவேன்னு சொல்லி நம்பி அனுப்பிச்சுட்டாப்புல. அவருக்கு நல்லா பண்ணி பண்ணி கொடுத்து அவர் நம்பர் வேணால் கீழே போடுறேன். அவர் பண்ணி எப்படி ஓட்டிருக்கிறார் அவர் வேணால் கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்பர் வேணால் தரேன், கேட்டு பாருங்கள் அவர் சர்வீஸ் பண்ணி எப்படி ஓட்டுறாப்புலன்னு. ஓகேங்களா? ஓகே கேஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். அவங்களுக்கு என்ன வரைக்கும் பேசி ரொம்ப தான் இருக்கும். மறக்காம சொல்லி இப்போ ஹெல்ப் பண்ணுங்க. வீடியோ ஏதோ முடிச்சுக்கிறேன். அவ்வளோதான் கைஸ். நம்ம யூடியூப் சேனலில் ஸ்டார்டிங் போய் பாருங்கள். இதான் நம்ம சைக்கிள். ஓகேங்களா? நம்ம travels, thamos travels, Ampere cycle.
ஆம்பியர் சைக்கிள் இங்கே நிற்கிது. நம்ம ஒரு வேலை செய்வோம், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீ எனர்ஜி பண்ண போகிறோம், ஓகேங்களா? ஃப்ரீ எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக ஒருத்தண்டே போய் சார்ஜ் போட்டு கையேந்தா கூடாதுன்னு சொல்லி இந்த வண்டி ரெடி பண்ணிருக்கோம். நம்மளே ஆட்டோமேட்டிக்காக போகிற மாதிரி கம்ப்ரஸர்லாம் வச்சு ரெடி பண்ணோம், ஓகேங்களா? கம்ப்ரஸர்லாம் வச்சு ரெடி பண்ணோம். பிஸ்டனை வச்சு ஆர்டர் பண்ண போகிற பண்ணிடலாம். அதுக்கு இந்த பைப் ஆர்ன் எல்லாமே ஜாமான் வாங்கி வச்சிருக்கோம் அந்த வண்டிக்கு. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பைப் ஆர்ன் வாங்கி வச்சிருக்கோம், ஓகேங்களா? பைப் ஆர்ன்லாம் வாங்கி வச்சு புதுசாக கிடக்குது. பார்த்தீங்கன்னா டபுள் செட்டு 6 பைப் ஆர்ன், ஓகேங்களா? எல்லாம் வாங்கி வச்சிருக்கோம். கட் அவுட் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமான்னு கட் அவுட் விட்ருக்குதாமா, அதை வாங்கி மாட்டிருக்கோம், ஓகேங்களா? 2 கட் அவுட் வாங்கியிருக்கோம். தமிழ் சாங் கட் அவுட் ஒன்று, அப்புறமேட்டு இன்னொரு கட் அவுட் இருந்துச்சு ஹிந்தி சாங், ஓகேங்களா? பஞ்சாப் குத்து, பஞ்சாப் குத்து சாங் இருக்குது. அதனால் அதெல்லாம் பார்ப்போம். அடுத்து உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோ வந்துடும். மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க, ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம பிரித்து முடிச்சுட்டு அடுத்து உங்களுக்கு சீரிஸ் பிரித்து முடிச்சு சீரிஸ் மாதிரி பேலன்சிங் மூலம் காட்டுறேன், ஓகேங்களா? ஓகே, வீடியோ முடிக்கிறேன். thamos மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.